எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விசித்திரன். ஈடாட்டம் பிப்ரவரி 21 தேட்டர் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் வந்து தேட்டரில் பார்க்கறது கேட்டுக்கிறேன். உங்களுக்கு ஈசன் மூவிஸ் நல்ல மனிதர், அழகான மனிதர், முதலாளின்னு தான் சொல்லுவாங்க முதல்ல. அதே முதலாளியை இப்போ முதலாளின்னு சொல்லணுங்கிறத ஆசைப்படுறேன். ஏன்னா அப்படியான மனிதர் அவர். சிலம்பாட்டம் அப்படியான ஒரு வேலையை பார்த்துக்கலாம். ஸ்ரீ சார் சொன்ன மாதிரி அதை பார்க்கல. சினிமா மேலே உள்ள ஆசை, ஆசைகளோட அவருக்கு உள்ள வெறி இருந்திருக்கு. அதனால அந்த படம் பண்ணியிருக்காரு. உண்மைக்கே நல்ல மனிதர். நான் கம்ப சுத்துறேன் கம்ப சுத்துறேன்னு வெளியே சொல்லி பேசக்கூடாது, உள்ள இறங்கி சுத்தணும். அதை தான் அவர் சுத்தி இருக்காரு. சும்மா வாயில வட்டையை சுட்டுட்டே இருப்பாங்க சில பேர்லாம். நாங்க அப்படி கம்ப சுத்திடுவோம், இப்படி கம்ப சுத்தி, வெளில உள்ள வா. ஓட்டப்பந்தயத்துல ஓடுறேன்னா முன்னாடி ஓடு, வெளியே நின்றுட்டு நான்லாம் ஓடினா மாப்பிள்ள செவுரு இருக்கு வச்சிருவோம்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணி ஒரு நல்ல விஷயம் செய்யறாங்கன்னா அவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும். உண்மைக்கே சந்தோஷமா இருக்கு எனக்கு. அது மாதிரி கஜபதி சார் உண்மைக்கே அவர் தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. நண்பர், நீண்ட கால நண்பர், நல்ல மனிதர். ஏதாவது வரலன்னா சண்டை விடுவாப்புல. வரல உனக்கு வரல, நீலாம் எதுக்கு வந்த அப்படின்னு சண்டை போட. உண்மைக்கு அதெல்லாம் ஆரோக்கியமா இருந்தது எனக்கு. நீ நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு வாயில குத்தாம, நீ நல்லா பண்ணல, நீ இப்ப பண்ணு, திருப்பி பண்ணு, ஒரு விஷயத்த பண்ணுன்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் ஸ்ரீ சார். இந்த படத்துல தான் சார் பழக்கம் எனக்கு. அவங்க கிட்ட எப்ப பேசினாலும் சினிமா தவிர வேற எந்த டாபிக்குமே எடுத்தது. எப்ப போன்ல பேசினாலும் அதான் சும்மா உட்காந்து பேசணும் சார். அந்த அதை பார்த்தியா சார், அந்த கேரக்டர் எப்படி இருந்தது, அவனுக்கு ஓகே தானே, இப்படியே கேட்பாங்க அவங்க. ஏன்னா அவங்கள்ட்ட பிடிச்ச விஷயமே அதான். எப்போ போனாலும் அப்புறம் அந்த அந்த கேரக்டர் எப்படி, இந்த கேரக்டர் இது பண்ணா நம்ம நல்லா இருக்கும்ல அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு ஆள். ஏன்னா அதுக்குள்ளேயே இருந்து இருந்து ஒரு விஷயம் பழகும்போது நமக்கு நல்ல விஷயம் சொல்லிக் கொடுக்கும்போது அவங்கள பத்தி பேசலைன்னா தப்பா போயிடும். இப்பவும் என்னை பெரிய நடிகன்ட்டு இருக்காரு, எனக்கே பயமா தான் இருக்கு. ஏன்னா அப்படியான ஒரு ஆள் அவங்க, அவ்வளவு லைவான ஒரு ஆர்டிஸ்ட் அவர். இந்த கஜா முஜான்னு ஒண்ணு வாங்கி வச்சு அந்த மாதிரி பண்ணவே மாட்டாரு. அவர் செய்யற விஷயத்த கரெக்டா செஞ்சுட்டு போயிடணும், இல்லைன்னா செய்யாதேன்றுவார் அவரும். கரெக்டா செய்ய, அதை அழகா பண்ணு, இல்லைன்னா விட்டுரு. தெரிலன்னு சொல்லி ஒத்துக்க, தெரிஞ்ச மாதிரி நடிக்காத. முதல்ல எங்களுக்கு எல்லாம் தெரியும் இந்த உலகத்துல, நடிக்காத. உண்மைக்கே இந்த படம் அவ்வளோ நல்லா வந்திருக்கு. அவ்வளோ நல்ல விஷயத்த அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவ்வளோ கரெக்டான ஒரு விஷயத்த பார்க்கணும். எல்லாரும் நீங்க தியேட்டர்ல போய் பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம்.
அப்புறம் எல்லா
உண்மைக்கே இதுல வந்து டான்ஸ் மாஸ்டர் கமல் சார் அவங்க பையன் வந்திருக்காப்புல, ஃபைட் மாஸ்டர் ரமேஷ் சார் வந்திருக்காப்புல. ஃபைட் மாஸ்டர் இருக்காரு, அவர் பயங்கரமான ஆளுங்க. எனக்கு ஆல்ரெடி ஹார்ட் பேஷண்ட்டுங்க, எனக்கு வேணாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை வாங்க, இப்படி சும்மா ரெண்டு பஞ்சு அவ்வளவுதான் அப்படின்ட்டு சொல்லி உள்ள விட்டு குத்துனாருனா குத்து, எனக்கு மூச்சு திணறுது. நல்லா பண்ணிட்ட சூப்பர். அவன் பக்கமே கேமரா திருப்புங்கிறாரு ஃபைட்ல. ஏ நீ விட்டுருங்கண்ணான்றான். இல்ல இல்ல நீ வா அப்படின்னா ஃபைட்டர் பயப்படுறாப்புல. ஏங்க காதை கீதை கடிச்சு போடாதீங்க, நீங்க என்னங்க இவ்வளவு ஸ்போர்ட்ஸா வரீங்கன்றாப்புல. ஏன்னா அங்க நடக்கிற சீரீஸை கூட காமெடியா எடுத்துக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு ஒயின் ஷாப் காமெடி இருக்கு, மாஸ்டர் பீஸ் காமெடி அது. அவ்வளவு அழகா எழுதியிருக்கிறாரு. ஏன்னா ஊராரெல்லாம் நம்ம ஓட்டி ஓட்டி கிண்டல் பண்ணிக்கிட்டே திருவோம் எப்பவுமே. நம்ம வீட்டுக்கு ஒன்று நடக்கும்போது பக்குங்க.
ஏன் அவன் எப்படி, அந்த பிள்ளை எப்படி இருக்கா, இந்த பிள்ளை எப்படி இருக்கா, நீ போடி உன் பிள்ளையும் கிண்டல் பண்ணுவாங்க மாதிரி ஒரு காமெடி இருக்கு. அப்படியான ஒரு காமெடி உண்மை. எப்ப பாத்தீங்கன்னாலும் இப்ப புதுசா கொஞ்சம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நாங்க கர்மா, எல்லாம் கர்மா, என்ன கர்மா, என்ன உனக்கு வந்தாதான் கர்மாவா, எங்க பாருங்க எல்லாம் கர்மா சார். சரி இப்ப என்ன பண்ணலாம், அப்படியான ஒரு விஷயத்த காமெடியா வச்சிருக்காப்புல. உண்மைக்கே நல்லா இருக்கு. போய் தியேட்டர்ல பாத்தீங்கன்னா தெரியாது. அப்படியான ஒரு ப்ராசஸ் பண்ணியிருக்காரு டேரக்டர். உண்மைக்கே எல்லாரும் வந்து தியேட்டர்ல பாருங்க. எடிட்டர் முத்துராசு, கேமராமேன் ஜெய்சன், உண்மைக்கே அழகான மனிதர்கள். மனிதர்களாக நான் பார்த்தேன் இந்த படத்துல. ரொம்ப காலம் 25 வருஷம் சினிமாக்குள்ள இருந்தாலும் மனிதர்களா சந்திக்கிறதுங்கிறது ரொம்ப குறைவா இருக்கு. அந்த அண்ணன் சொன்ன மாதிரி எதிரியும் இல்லை, கெட்டவனும் இல்லை. இங்க எங்க பார்த்தாலும் பயமா தான் இருக்கு. ஐயோ ஒருவேளை அவர் ஏதாவது பேசி போடுவாப்புல, இவர் ஏதாவது, ஒன்றும் இல்லை, கடந்துட்டோம்னா முடிஞ்சு வச்சு. நல்ல மனிதர்களை நம்ம சந்திக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், ஆனா நல்லதே நடக்கும். Okay okay, thanks.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ராஜசூர்யா. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பை வந்து ஈசன் மூவிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து நான் ப்ரொடியூசருக்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். மெயினாக இவங்க எல்லாம் பேசும்போது எல்லாம் சொல்லிட்டாங்க. நம்ம என்ன பெரிய விஷயமா பார்க்குறோம்னா படம்ன்றதை தாண்டி ஒரு நல்ல மனிதர்கள் கூட நம்ம டிராவல் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரம் தான் சொல்லணும். ஏன்னா நிறைய டிராவல் பண்றோம், ஆனா நல்ல மனிதர்களோட டிராவல் பண்றோமா அப்படின்னு கேட்டா குறைவு தான். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடைக்குது. ஸோ அது மாதிரி நம்ம டான்ஸ் மாஸ்டர் ஆகட்டும், மியூசிக் டைரக்டர் ஆகட்டும், எடிட்டர் ஆகட்டும், இயக்குனர் ஆகட்டும், ப்ரொடியூசர், நம்ம கூட நடிக்கிற சக நடிகர்கள் யாருமே எல்லாமே பெரிய எக்ஸ்பீரியன்ஸான ஒரு இடத்துல இருந்து வந்திருக்காங்க. நாம தான் புதுசு. ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்கெல்லாம் எந்த ஒரு ஈகோவும் இல்லாம நமக்கு அவங்க கத்துக்கிட்ட விஷயங்களையும் சேர்த்து நமக்கு சொல்லி கொடுத்து ரொம்ப நல்லபடியா நம்மளை அழைச்சி கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஒரு பெரிய அனுபவமா இருக்கு இந்த ஈடாட்டம் பயணம்ன்றது. வர 21ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது. சின்ன படம் பெரிய படம்னு இல்லாம நீங்க எல்லாரும், மக்கள் எல்லாருமே வந்து தியேட்டருக்கு வந்து படம் பார்க்கணும், பார்த்து சப்போர்ட் பண்ணணும். ப்ரெஸ் மீடியா எல்லாருமே வந்து படம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு தயாரிப்பு நிறுவனம் அடுத்தடுத்து படம் பண்ண முடியும். இந்த மாதிரி சக கலைஞர்களுக்கு அடுத்தடுத்து வாய்ப்பு கிடைக்கும். ஸ்ரீ சார் சொன்ன மாதிரி தான் பெரிய லெவல்ல போகலனாலும் நமக்கு ஒரு ரீசனபிளான லாபம் இருந்தாதான் அடுத்த முயற்சிகளை இறங்குறதுக்கு ஒரு தைரியம் கிடைக்கும். அது வந்து உங்க கையில தான் இருக்கு. அதனால நீங்க எல்லாருமே வந்து படம் பார்த்து சப்போர்ட் பண்ணணும்னு என்னோட சார்பில் நான் கேட்டுக்கிறேன். Thank you.
Good morning all of you. இந்த ஈடாட்டம் படத்தின் ப்ரொடியூசர் திரு அருண் கேசவ அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்துல ஹீரோவா ஆக்ட் பண்ண ஸ்ரீ சார் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல பழகும் பொழுது ரொம்ப என்ன சார் அன்பானவர், குழந்தைத்தனமா இருக்காங்க. ஸோ அவர் கூட நடிக்கிறதுக்கான ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த படம் ஸ்டார்டிங்ல ஸ்ரீ சாரோட அப்பா சங்கர் கணேஷ் சார் வந்து பிளஸ் பண்ணி ஆரம்பிச்சாங்க. ஸோ அவங்களையெல்லாம் வந்து திரையில தான் பார்த்துருக்கோம், நேராக பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அதே மாதிரி கேமராமேன் ஜேசன் சார், Co director Gajapathi sir, இவங்களுக்கு எல்லாமே நன்றி சொல்கிறேன். இப்போ நல்ல சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, மது வந்து இந்த ஸ்கூல் டேஸ்க்கு அப்புறமா ஒரு காலேஜ் லைஃப் என்டர் ஆகும் பொழுது ஒரு சின்னதாக ஒரு பீரில் ஆரம்பித்து அப்புறம் பார்ல போயிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்து போயிடுது. எல்லை கடந்து போனாக்கா அதனுடைய தீமைகள் என்ன அப்படிங்கிறத அந்த கான்செப்ட் கதையில். இளைஞர்கள் தயவுசெய்து இந்த படத்தை பாருங்க. கேஷுவலாக ஆரம்பிக்கிறது உங்களுடைய பேக் ட்ராப்பு, உங்களுடைய ஃபேமிலி, உங்களுடைய எப்படிலாம் சஃபர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால மதுவின் கொடுமைகளை வந்து அதனுடைய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அதனால ஸோ இளைஞர்கள் தவறாமல் இதை பாருங்க. உங்களுக்கு ஒரு கைட்லைன்ஸ் இருக்கும், ஒரு நல்ல ரைட் வேல போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். நான் வந்து காவல்துறையில் 40 ஆண்டு காலம் டிஎஸ்பியாக பணிபுரிந்திருக்கேன். லாஸ்ட் மந்த் ரிட்டையர்ட் ஆகிட்டேன். சிங்கம் 1, 2, 3 மூவிஸ்லேருந்து ஒரு 45 படம் ஆக்ட் பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் நான் ஆக்ட் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக ஒரு ஃபீல் ஃப்ரீயாக இருக்கேன். டிஎஸ்பி ரோல் நான் பண்ணியிருக்கேன். ஒரு ஹியூமனிட்டரியான ஒரு ஆஃபீஸராக இருப்பேன். ரொம்ப கண்டிஷனாக இல்லாமல் அவருக்கு ஒரு ரோல் கொடுத்து அவரை திருத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். டான்ஸ் மாஸ்டர் ரமேஷ், அவங்க கமல் சாருக்கும் நன்றி. நல்ல சாங் நல்லா வந்திருக்கு, மியூசிக் டைரக்டர் சார். அதனால் வந்து மக்கள் தயவுசெய்து இந்த தேட்டரில் வந்து இந்த ஒரு படத்தை பார்த்து ஒத்துழைப்பு கொடுங்க. நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருக்குது. ஸோ நான் என்ஜாய் பண்ணுங்க தேட்டரில் வந்து. நன்றிங்க சார்.
வணக்கம். ஈசன் மூவிஸ் ஈடாட்டம் ஒரு அற்புதமான ஒரு படம். இந்த படம் வந்து ஆக்சுவலியாக நான் ஒரு 2 டைம்ஸ் பார்த்தேன். இந்த படம் ரொம்ப ஸ்ரீ சார் வந்து ஒரு இயல்பான ஒரு கேரக்டர் சார். அவர் சார் அந்த தளபதி விஜய் சார், நம்ம இப்போ விக்ரம் அந்த படமும் சரி, அமரன் சரி, அந்த படத்துலையும் ரொம்ப அற்புதமான கேரக்டர். இந்த படம் முழுக்க முழுக்க கதாநாயகன் அற்புதமான ஒரு மனிதர். அது இல்லாமல் என்ன நீங்க அது, ஆனால் அதை பற்றி சொல்லணும்னா ஸ்ரீ சார் பற்றி சொல்லணும்னா நிறைய டைம் வேணும். சார் அப்பா அவங்க சங்கர் கணேஷ் அண்ணா எனக்கு அண்ணா. அவர் நிறைய படங்கள் நான் பண்ணியிருக்கேன். அண்ணாவது அண்ணா படம் ஜெகதால பிராதவன் பண்ண படத்துக்கு நான் தான் நடன உதவி. இந்த படத்தை பற்றி சொல்லணும் தலைமையா உண்மையா ஈசன் சார் சிலம்பாசன் எனக்கு குரு அவர் தான் சிலம்பாசன். ஆனா உண்மையில ஈசன் சார் தான் எல்லாமே. அது கூட இருந்து ஜெகபதி சார், நம்ம Gajendran sir it's a very good. இந்த டீம்ல அனைவருமே Eesan sir, Jason Williams plus and Raja, second hero Raja and Visithiran and same Vijaya Raghava. அதே மாதிரி இந்த படத்துல டிஎஸ்பி திரு ரமேஷ் சார் அவர்கள் இந்த படம் குடும்பமா இருந்து எல்லாரும் கஷ்டப்பட்டு பண்ணணும் கஷ்டப்பட்டு பண்ணணும்னு சொல்லுவாங்க. எல்லாம் இஷ்டப்பட்டு தான் பண்ணோம். எனக்கு சந்தோஷமான வார்த்தைகள் என்னன்னா, இந்த படத்துல நடனம் வந்து நீங்க என்ன செலவானாலும் பரவாயில்ல. அதே மாதிரி ஸ்ரீ சாரும் எனக்கு ரொம்ப முக்கியத்துவம் ஒரு ஊக்கத்துவம் கொடுத்து எனக்கு ஸ்ரீகுமார் சார் வந்து it's a very legend. ஐயா எனக்கு இந்த மாதிரி சார் மாதிரி நீங்க பண்ணணும் அப்படியா, அவர் பத்தி எனக்கு அதில் சொல்லவே அந்த மாதிரி வார்த்தை இல்லாம அதே மாதிரி அவரு சார் தளபதி என்ன பண்ணுவாரோ எனக்கு அந்த மாதிரி பண்ணுங்க, விஜய் சார் என்ன பண்றாரு. அதே மாதிரி இந்த பாடல்கள் அனைவருமே இந்த படத்துல சொல்ல போனா fight Suresh RC Babu Suresh is a very great. அதே மாதிரி ஜான் பீட்டர் சார் இசையமைப்பாளர் திரு ஜான் பீட்டர் சார் படவா படத்தோட ப்ரொடியூசர் பிரதான டைரக்ஷன் அவர் தான் பண்ணிட்டு இருக்காரு. ஜான் பீட்டர் தான் அதுக்கு விமல் சூரி வச்சு பண்ணிட்டு இருக்காரு. படவா படத்தோட மியூசிக் டைரக்டர் தான் இந்த படத்துக்கு. எதுக்கு ஈசன் சாரோட படத்துக்கு ஈடாட்டத்துக்கு ரொம்ப அற்புதமான இது. அதே Muthuraja editor, Zee Tamil is very good. அதே மாதிரி செந்தில் சார், நம்ம art director sir Senthil sir, வணக்கம் ராஜா சார், குடும்பமாக இருந்து எஜுகேட் அண்ட் வணக்கம் ராஜா சார். இந்த படத்தை அத்தனுமே இந்த ஜெகபதி சார், கஜ சார் பற்றி சொல்லணும்னா அவருக்கு பிடிச்சதான் ஓகே ஆகும் சார். அவருக்கு பிடிக்கலன்னு மூஞ்சில சொல்லிடுவாரு எனக்கு, ஐயா நீங்க சொல்றதுல எனக்கு தான் பிளஸ் ஆகும். அதே மாதிரி ஈசன் சார் எனக்கு ரைட் லெஃப்டா இருந்து பெண்டை எடுத்து இது வேணாம் இது வேணாம் இது வேணாம் சொல்லி எனக்கு ஒரு அற்புதமான ஒரு டீம்ல உண்மையை சொல்றேன், 2 hours it's a lesson movie. நான் ஒரு 2 ஹவரா உட்காந்து பார்த்தேன். It's a mind blowing to நம்ம ஸ்ரீ சாரு அந்த கண்ணாடி எல்லாம் அடி, அது எப்படிதான் ஒரு அடி வாங்கினாரோ தெரியல, அந்த பாட்டில் உடையிறது, நக்கின்னு போவீங்கடான்னு சொல்ற வார்த்தைகளும், இப்போ இருக்கிற ஜென்ரேஷன், இப்போ இருக்கிற இளவட்டம், இப்போ இருக்கிற அதான் ஈடாட்டம் பண்ற ஒரு படம் வந்து is a very good lesson to team and Eesan movies. Thank you very much to இந்த படம் வெற்றி பட தரணும்னு சொல்லுவேன். நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பேர் Syed Jafar, Black Diamond studio. இந்த படம் வந்து ரிலீஸ் பண்ணுற தேட்டருக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக தேட்டருக்கு கொண்டு வரோம். நம்ம தான் ரிலீஸ் பண்ணுறோம். நம்ம சார் ப்ரொடியூசரோட ஆதரவோட, ஈசன் சார் தான் வந்து இந்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. இது வாழ்த்துக்கள். இது வந்து ஒரு படம் வந்து ஒரு சாதாரணமாக வந்து ஒரு படம் பண்ணிட முடியாது. நம்ம வந்து சாதாரணமாக ஒரு படம் வந்து ஒரு பெரிய பெரிய ஆளுங்களால முடியாது. பெரிய பெரிய பணக்காரங்க, பெரிய பெரிய ஆளுங்களால வந்து சாதாரண ஒரு படத்தை எடுத்து சென்சார் பண்ணி தேட்டருக்கு கொண்டு வரதுலாம் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. அது அவங்க வந்து இவங்க நல்லா நல்லா பண்ணியிருக்காங்க. நான் கஜபதி சார் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. இது வந்து தேட்டருக்கு கொண்டு வரோம். தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஒரு 21ஆம் தேதி எல்லாரும் வந்து கண்டிப்பாக வந்து ஆதரவு கொடுங்க, பாருங்க. ஓகே, எல்லாம் தேட்டருக்கு வந்து பாருங்க. ஒரு நல்ல கண்டென்ட் இருக்கு இந்த தான். Okay, thank you.
வணக்கங்க. என் பேர் வணக்கம் ராஜா. நான் இந்த படத்தில் ப்ரொடக்ஷன் மேனேஜராக வேலை பண்ணியிருக்கேன். இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை எடுத்திருக்கிறார். அவருடைய விமோச்சனம் தான் ஆண்டவர் இப்போ கொடுத்து இந்த படத்தை வெளியில கொண்டு வரார். அதுவே வெற்றி தான். அவ்வளோ கஷ்டங்கள் சொல்ல முடியாத லெவலில் இருந்துச்சு. இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸு, நடிகர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. குறிப்பாக சொல்ல போகணும்னா சின்னத்திரை நாயகன் ஸ்ரீ பிரதர் பெரிய திரை நாயகனாக ஆகியிருக்கார். அவருக்கு நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்றேன். இது எப்படின்னா, இவர் இப்ப வெற்றி படங்களா வந்துட்டு இருக்காரு. கமல் சார் விக்ரம் படம், அமரன் படம், சிவகார்த்திகேயன் சாருடைய படம், இதெல்லாம் வெற்றி பாதையை அவர் தேர்ந்தெடுத்து வர்றது கடவுளுக்கு நன்றி. அவர் கொடுத்துருக்கிறார். அவர் எங்க படத்துல வேலை செஞ்சது, அவரோட நாங்க பணிபுரிஞ்சது எங்களுக்கு மனமார்ந்த நன்றி. எல்லாருக்கும் சொல்றேன், இந்த படத்தை தேட்டர்ல வந்து பாருங்க. படம்னா தேட்டர்ல தான் பார்க்கணும். அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இந்த படத்தை வெற்றி பெற வைங்க. எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள் மீண்டும் மீண்டும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றிங்க.